ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸலாசத்துன், மூன்று மனிதர்கள் இருக்கிறார்கள், லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, அல்லாஹ் அவர்களோடு மறுமை நாளையிலே பேச மாட்டான், வலா யன்துரு இலைஹிம், அவர்களை அல்லாஹ் பார்க்க மாட்டான், வலா யுஸக்கீஹிம், அவர்களுடைய பாவங்களை மன்னித்தவர்களை சுத்தப்படுத்த மாட்டான், வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது. மூன்று மனிதரை பத்தி சொல்றாங்க. என்னங்க தண்டனை? அல்லாஹ் பார்க்க மாட்டான், அல்லாஹ் பேச மாட்டான், பாவங்களை மன்னிச்சு சுத்தப்படுத்தவன கடுமையான வேதனை இருக்குது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டுக்கொண்டிருந்தவங்க, ஹாபு வஹஸிரு மன்ஹும் யா ரசூலல்லாஹ், கை சேதப்படுபவர்கள், தோல்வி அடைந்து போகக்கூடியவர்கள், அந்த மூன்று பேரும் யார் நபி என்று கேட்ட நேரம் மூன்று பேரை சொன்னாங்க. அதுல ஒருத்தர் யார் தெரியுமா? அல் மன்னான், கொடுத்த தர்மத்தை சொல்லி காட்டுபவன் என்றார்கள், செஞ்ச நலவை சொல்லி காட்டுபவன் என்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நானும் தான் நீங்களும் தான் நண்பர்களுக்கிடையில பிரச்சனை வரும் பொழுது தின்ன கொடுத்த சோத்திலிருந்து சொல்லிடுறோம், குடிக்க கொடுத்த தண்ணீர் சொட்டிலிருந்து சொல்லிடுறோம், பிச்சைக்காரனோட சண்டை வந்தா கொடுத்த பிச்சையிலிருந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். வேண்டாம் சகோதரர்களே, வேண்டாம்.